வணக்கம், நான் இசையமைப்பாளர் PC Sivan பேசுகிறேன். தொட்டால் தொடரும், காதல் முன்னேற்ற கழகம், பயமறியான் மற்றும் சாப்டர் 6 அப்படின்ற படங்கள் பண்ணியிருக்கேன். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு கதை பறையும் நேரம் அப்படின்ற மலையாள படம் பண்ணியிருக்கேன். இன்னும் பல படங்கள் இப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த நிலையில் நான் வந்து டாக்டர் APJ Abdul Kalam, நம்ம முன்னாள் பிரசிடென்ட் அவர்களுக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணி பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு வந்து அருமையாக லிரிக் எழுதின என்னோட நண்பர் Pottuvil Asmin அவர்கள், ஐயோ சாமின்ற ஒரு ஹிட் பாடலை கொடுத்தவர். அவர் வந்து அருமையாக இந்த பாடல் வரிகள் எழுதியிருக்காரு. இந்த பாட்டு வந்து யூகே டாக்டர் மாலா குமார் அவர்கள் தயாரிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு மோட்டிவேஷ்னல் சாங் இது. இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப சஃபர் பண்ணுறவங்க, ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் இந்த சாங். கலாம் கலாம்ன்ற இந்த பாடலை நீங்கள் விரைவில் கேட்கலாம். காத்திருங்க.